Hello everyone, I'm Parthiban, welcomes you to S A P ViEWS. இன்னைக்கு டேட்டு பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம நேற்று ஏற்கனவே தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய second round choice filling and choice locking date வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து உடனுக்குடனாக நம்ம வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ திரும்பவும் அதில் ஒரு சில தகவல்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அதை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ Tamil Nadu round two counselling choice filling and choice locking extend ஆனதுக்கான reason என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு தமிழ்நாடு மாணவர்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் அலாட் ஆகிருக்குது. அதன் காரணமாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாணவர்கள் வந்து ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் ஒனில் இன்னமும் சீட்டு கிடச்சும் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அந்த வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்காக, அதாவது அவங்களுடைய ஸ்டேட் கோட்டா சீட்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணுறதுக்காக தான் இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகிருக்குது அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை இன்னமும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் எல்லா அப்டேட்டும் கவுன்சிலிங் ப்ராசஸ்னுடைய கடைசி நாள் உங்களுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக உங்களுக்கு பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போது அந்த அப்டேட் என்ன, அந்த நியூஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இது இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு செய்தி. இரண்டாம் சுற்று கலந்தாய்வுக்கு இடங்கள் தேர்வு செய்ய மீண்டும் வாய்ப்பு. இது நம்ம ஆல்ரெடி நேற்று டிஎன் மெடிக்கலுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே கொடுத்துட்டாங்க. இதில் கூடுதல் தகவல்கள் இருக்குது. அந்த கூடுதல் தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்காக இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்ய மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. சரி, அப்போது திரும்பவும் சாய்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம், சாய்ஸ் லாக் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். இதுக்கான டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த நியூஸினுடைய எண்டில் பார்த்துக்கலாம். அதன்படி வரும் இருபதாம் தேதி காலை பத்து முதல் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இடங்களை தேர்வு செய்து கொள்ளலாம் என அறிவித்துள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா சாய்ஸ் லாக்கிங் டேட்டு இருபதாம் தேதி காலையில் பத்து மணிலிருந்து எனேபிள் ஆகுது. சாய்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு திரும்பவும் சாய்ஸ் லாக்கிங்க்கான லாஸ்ட் டேட் அண்ட் டைம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு செப்டம்பர் மாலை ஐந்து மணி வரை நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கும் பண்ணிக்கலாம். சாய்ஸ் லாக்கிங்க்கான விண்டோ க்ளோஸ் ஆகிற டைமும் அதே மாலை ஐந்து மணி வரை என மருத்துவ கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு முதல் சுற்று கலந்தாய்வின் முடிவில் அரசு சுயநிதி, அதாவது கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு எம்பிபிஎஸ் இடங்களும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு பிடிஎஸ் இடங்களும் காலியாக உள்ளன. இதனை அடுத்து அரசு ஒதுக்கீடு, நிர்வாக ஒதுக்கீடுகளுக்கு விண்ணப்பித்த நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் பங்கேற்க அழைப்பு விடு விடுக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் வந்து ஓல்டு நியூஸ். சரி, இப்போது அதன்படி கலந்தாய்வு ஹெச்டிடிபிஎஸ் டிஎன் மெடிக்கல், அதாவது டிஎன் மெடிக்கலுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் பதினாலாம் தேதி தொடங்கியது. கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு செவ்வாய்க்கிழமையுடன் நிறைவடைந்த நிலையில் மீண்டும் இப்போ வந்து அந்த தேதி வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா அதன் அதன் அடிப்படையில் தரவரிசை இடங்கள் பெற்றவர்கள் விவரங்கள் வியாழக்கிழமை வெளியிடப்படும் என்றும் அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் சம்பந்தப்பட்ட கல்லூரியில் சேர வேண்டும் என்றும், இதுவும் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்த தகவல் தான். இந்த இந்த நிலையில் மாநில ஒதுக்கீட்டில் இப்போ இந்த பேராகிராஃப் தான் நம்மளுக்கு வந்து கூடுதல் தகவல் கிடைச்சிருக்குது. இந்த நிலையில் மாநில ஒதுக்கீட்டில் இடங்கள் பெற்ற மாணவர்கள் இதுவரை ஆறு பேர் தேசிய ஒதுக்கீட்டுக்கு சென்றுள்ளனர். அப்போ தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் ரவுண்டு ஒனில் ஸ்டேட் கோட்டாவில் சீட்டும் கிடச்சி, அதே போல் அந்த மாணவர்களுக்கு ரவுண்டு ஒன் ஸ்டேட் கோட்டாவில் சீட்டு கிடைச்ச அலாட்டான அதே மாணவர்களுக்கு ரவுண்டு ஒன் ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு ஆறு ஸ்டூடெண்ட்டுக்கு சீட்டு கிடச்சிருக்குது. ஓகேங்களா? அப்போது இவங்க ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுத்ததுனால இந்த ஆறு மாணவர்களுடைய இடங்கள் இப்போதைக்கு காலியாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில் மாநில ஒதுக்கீட்டில் இடங்கள் பெற்ற மாணவர்கள் இதுவரை ஆறு பேர் தேசிய ஒதுக்கீட்டுக்கு சென்றுள்ளனர். சிலர் கல்லூரிகளில் இடங்கள் பெற்றும் சேராமல் உள்ளனர். ஓகேங்களா? அப்போ என்ன ரீசன்கிறது தெரியல. இவங்களுக்கெல்லாம் வந்து சீட் அலாட் ஆகியும் அவங்க போய் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. அதே போல் ஆறு கேண்டிடேட்டுக்கு, அதாவது டாப்பர்ஸுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் அலாட் ஆகிருக்குது. அட் the same time அவங்களுடைய ஸ்டேட் கோட்டா சீட்டு வேக்கன்சியாக இருக்குது. ஸோ இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் டேட்டும் சாய்ஸ் லாக்கிங் டேட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் இண்டியா கோட்டாவில் நியூ சீட்ஸ் கொண்டு வந்திருக்கிறனால அங்கேயும் அந்த ஸ்டேட்ஸ்லேயும் அந்த மாணவர்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் சீட் எடுத்து ஆல் இண்டியா கோட்டாவில் திரும்பவும் ஸ்டேட் கோட்டாவில் நியூலி ஆடட் சீட்ஸுக்கு அவங்களுடைய ஸ்டேட்டுக்கோ இல்லை அவங்க நெ நெய்பரிங் ஸ்டேட்லேயோ சீட் எடுத்துக்கிட்டதுனால அந்த சீட்டும் வந்து இங்கே வேக்கன்சியாக இருக்குது. இந்த ரெண்டாவது பாயிண்ட்டும் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது எம்சிசி ஆல் இண்டியா கோட்டாவில் நியூ ஏடட் சீட்ஸு சில கல்லூரிகள் கூடுதல் இடங்கள் வந்ததுனால இப்போது நார்த் சைட்லேருந்து வந்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் ஒனில் சீட் எடுத்துகிட்டு இப்போது திரும்பவும் அவங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் அவங்களுடைய ஸ்டேட்லேயோ அல்லது அவங்களுடைய நெய்பரிங் ஸ்டேட்லேயோ வேக்கன்சி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதைத்தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்க ஸ்டேட்லேயோ நெய்பரிங் ஸ்டேட்லேயோ சீட்டை வந்து எடுக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. அப்போது அந்த இடங்களும் காலியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இதுக்காகவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எம்சிசி டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணினதுனால தமிழ்நாடுனுடைய டேட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் சாய்ஸ் லாக்கிங்க்கான தேதி அப்படிங்கிறது மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட காலி இடங்களை நிரப்பும் நோக்கில் இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்ய மறுவாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மருத்துவக் கல்வி இயக்ககம் வெளியிட்ட அறிவிப்பு: மருத்துவக் கல்லூரிகளில் இருந்து வெளியேறும் மாணவர்களால் ஏற்படும் காலி பணியிடங்களை நிரப்பும் வகையில் இரண்டாம் சுற்று கலந்தாய்வுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரியான வேக்கன்சிஸ் ஏற்படுறனால இந்த இரண்டாம் சுற்று கலந்தாய்வுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை காலி இடங்களை தேர்வு செய்து கொள்ளலாம். இரண்டாம் சுற்று கலந்தாய்வு முடிவுகள் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்படும். இடங்கள் பெற்ற மாணவர்கள், இரண்டாம் சுற்றில் சீட்டு கிடைச்ச மாணவர்கள் என்ன பண்ணலாம், அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை ஐந்தாம் தேதிக்குள் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரிகளில் சேர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have nice day and thanks for வாட்சிங்.